அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பேலூரிலிருந்து தும்பல் செல்லும் வழியில் ரோடு பாயிண்ட், பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டு 300 அடியில் இங்கே பாருங்கள், அற்புதமாக கம்பி வேலி போட்டு 4.5 ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. 2 போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. ஒரு ஏக்கரான விலை 35 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ரீசேல்ஸுக்கும் உபயோகப்படும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி சொந்த உபயோகத்திற்கும் விவசாயத்திற்கும் ஏற்ற இடம். அற்புதமான செம்மண் பூமி, சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருக்கு பாருங்கள். இது 4 ஏக்கரும் 50 சென்ட்டும் சேர்த்து இது விற்பனைக்கு வந்திருக்கு. இது சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.